Annamalai-க்கு பாட்டி கொடுத்த ஐடியா, வைத்தெரிச்சல்ல விஜயா, தோத்து போகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவோட தம்பி சத்யா முத்துவோட வீட்டுக்கு போனால் ஏதாச்சும் பிரச்சனையாகும் அப்படிங்கிற நினைப்பில் லோக்கல் ரவுடி சிட்டியை சத்யாவை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அதன்படி முத்து அண்ட் மீனா திருமண நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது சத்யா வீட்டுக்குள்ளே வராரு. உடனே முத்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியா சத்யா நினச்சாரு. அதன் மூலியமாக முத்துவுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சிட்டியும் ஆசைப்பட்டார். ஆனால் முத்து எந்தவித பிரச்சனையுமே பண்ணாமல் சத்யா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சத்யாவை அசிங்கப்படுத்திட்டாரு. அதுக்கப்புறமா பாட்டி எல்லாருக்குமே திருஷ்டி சுற்றி போட்டுட்டு முத்து மீனாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தாங்க. இதை தொடர்ந்து முத்துவும் மீனாவும் மாடியில் தூங்குறதுக்கு போகிறாங்க. அப்போ பாட்டி, நீ மட்டும் ஏன் தினமும் மாடியில் போய் தூங்கணும், இருக்கிற ரெண்டு ரூமில் மூணு பேரும் மாற்றி மாற்றி எடுத்து தூங்கிக்கோங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு Vijaya, Rohini and Shruti A C bed இல்லாமல் தூங்க மாட்டாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. உடனே முத்து, அப்படின்னா அவங்க அங்கே தூங்கட்டும், எனக்கு எங்கே படுத்தாலும் தூக்கம் வந்துடும், அதனால் நாங்கள் மொட்டை மாடியிலே போய் தூங்கிக்கிறோம் இந்த மாதிரியா சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா ஸ்ருதி வாங்கி வச்சுருந்த டென்ட்டை கொடுத்து இதில் நீங்கள் தூங்கிக்கோங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதன்படி முத்துவும் மீனாவும் காதல் அண்ட் ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு மாடியில் அந்த டென்ட்டில் போய் தூங்குறதுக்கு போகிறாங்க. இதுக்கிடையில் பாட்டி அண்ணாமலை கிட்ட, முத்துக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு ஓரவஞ்சனை காட்டுறா உன் பொண்டாட்டி இந்த மாதிரியா கேட்குறாங்க. வீட்டுக்குள்ளே ரூம் இல்லை அப்படின்னா மாடியில் ஒரு ரூம் கட்டி அவங்களுக்கு கொடு இந்த மாதிரியா பாட்டி அண்ணாமலைக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் விஜயா வயித்தெரிச்சல்ல பொங்குறாங்க. ஏன்னா எப்படியாச்சும் முத்து மீனாவை வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற விஜயாவுக்கு கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. இதை தொடர்ந்து அண்ணாமலை மொட்டை மாடியில் ரூம் கட்டி கொடுக்குற வரைக்கும் இருக்கிற ரூமில் முதல் வாரத்துக்கு முத்து மீனா தூங்கட்டும், அப்படியே அடுத்தடுத்த ஒவ்வொரு வாரமும் மாற்றிக்கிட்டு எல்லாருமே தூங்குங்க இந்த மாதிரியா பாட்டி சொல்லிடுறாங்க. இதனால் ஸ்ருதி ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்க, அதன் மூலியமாக நாம் அதில் குளிர்காயலாம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி நினைக்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் ஈஸியாக இந்த விஷயத்தை டீல் பண்ணிடுவாங்க. கடைசியில் ரோகிணி போட்ட பிளான் படி அவங்க தோற்று போய் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போ ரீசெண்டாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுலேயும் பாட்டி விஜயாவோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இன்னமும் இந்த சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ எனிவே நீங்கள் இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.